ஓரங்கட்டப்பட்ட எடப்பாடி, மூன்று முக்கிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த amithsha, டிசம்பரில் போடப்படும் கூட்டணி டீல். வணக்கம் நண்பர்களே. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருக்கும் பாஜக வலுவான கூட்டணியை உருவாக்கி திமுகவை வீழ்த்திவிட வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. அந்த வகையில் தற்போது பாஜக கூட்டணியில் அதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட சில கட்சிகள் இடம்பெற்றுள்ள நிலையில் இன்னும் சில கட்சிகள் கூட்டணிக்குள் வராமல் இருக்கிறார்கள். குறிப்பாக தேமுதிகவை திமுகவும் துரத்துவதால் எந்த கட்சி கூடுதல் தொகுதி தருகிறதோ அந்த பக்கம் போய்விடலாம் என்று premalatha திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போகிறார் என்றாலும் dr.ramadossஐயும் சேர்த்து கொண்டு வந்துவிட வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அதேபோல் தேமுதிக, பாமகவை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர amithsha திட்டமிட்டு வருவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதோடு அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட OPS, TTV Dinakaran, செங்கோட்டையனையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இணைப்பதற்கு பாஜக மேலிடம் திட்டமிட்டு வருகிறது. ஏற்கனவே கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையில் தமிழக பாஜகவினர் ஈடுபட்ட நிலையில் தேர்தல் நெருங்கும் போது பார்த்துக் கொள்ளலாம் என்று இந்த கட்சிகள் பிடிகொடுக்காமல் உள்ளார்கள். ஆனால் இந்த பின்னணியில் பல காரணங்கள் உள்ளது. அதாவது எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சிகளை கூட்டணிக்கு அழைத்த போது அவரை நம்பி கூட்டணிக்கு வர மறுத்துவிட்டார்களாம். இவர் கூட்டணி கட்சிகளிடத்தில் பேசியபடி நடக்காமல் ஏமாற்றி விடுவார் என்று விலகி நிற்கிறார்களாம். குறிப்பாக தேமுதிக தங்களுக்கு ராஜ்யசபா எம்பி சீட் தருவதாக சொல்லி எடப்பாடி ஏமாற்றி விட்டார் என்று கூறுவது போன்று பாட்டாளி மக்கள் கட்சியும் எடப்பாடியை நம்பி வருவதற்கு தயாராக இல்லையா. அதனால்தான் தற்போது இந்த விவகாரத்தை amithshaவே கூட்டணி டீல் போட தயாராகிவிட்டாராம். அந்த வகையில் டிசம்பர் மாதத்தில் தமிழகம் வரப்போகும் amithsha தேமுதிக, பாமக, நாம் தமிழர் கட்சி என்ற மூன்று கட்சிகளிடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறாராம். அதோடு இந்த கட்சிகளெல்லாம் எடப்பாடி தங்களுக்கு எதிர்பார்க்கிற தொகுதிகள் தரமாட்டார், அதே போன்று தேர்தல் நிதியும் தரமாட்டார், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரமாட்டார். ஆனால் amithshaவை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி என்பதில் உறுதியாக இருக்கிறார். அவரிடத்தில் தேர்தல் நிதியும் வாங்கிக் கொள்ளலாம் என்பதற்காகவே இந்த கட்சிகள் amithshaவை எதிர்பார்ப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் அடுத்த மாதம் இந்த மூன்று கட்சிகளுடன் amithsha பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் கூறப்படுகிறது. முக்கியமாக தேமுதிக தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் என்று திமுக தீவிரம் காட்டி வருவதால் இனிமேலும் நாட்களை கடத்த வேண்டாம் என்று பாஜகவினர் amithshaவுக்கு தகவல் அனுப்பியுள்ளார்களாம். அதோடு தேமுதிக 12 தொகுதிகளிலும் பாமக 16 தொகுதிகளும் எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது. அதோடு ராஜ்யசபா எம்பி சீட்டும் கேட்கிறார்களாம். மற்றபடி seemanஐ பொறுத்தவரை தனித்து போட்டி என்று கூறி வந்த போதும் அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகுதான் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வருவாரா மாட்டாரா என்பது தெரியவரும் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி இந்த முறை modiயும் amithshaவும் பீகார் பாணியில் தமிழகத்திலும் பெண்களை இலக்காக வைத்து வாக்குறுதிகளை சொல்லி அடிக்கவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அதனால் நேற்று முதல் கட்டமாக கோவை வந்த பிரதமர் modi 9 கோடி விவசாயிகளுக்கு தலா 2000 ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தினார்.
அடுத்தபடியாக பெண்களை முன்வைத்து பீகார் பாணியில் சில அதிரடி வாக்குறுதிகளை கொடுப்பதற்கும் modi amithsha இரண்டு பேருமே திட்டமிட்டுள்ளார்களாம். அந்த வகையில் தற்போது mk.stalin மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்கும் நிலையில் பாஜக 2000 முதல் 2500 வரை உரிமை தொகை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதோடு பெண்கள் தொழில் தொடங்குவதற்கும் முதல் கட்டமாக முதலீடு கொடுக்கவும் திட்டமிட்டுள்ளார்களாம். இப்படி தங்கள் பாணியில் இந்த முறை பாஜகவும் பெண்களுக்கான அதிரடி வாக்குறுதிகளை கொடுப்பதற்கு தயாராகிவிட்டதால் திமுக தரப்பு கடும் பீதியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்த செய்தி, எதிர்பாராத டுவிஸ்ட், சிக்கிக்கொண்ட mk.stalin, கூட்டணியை விட்டு வெளியேறும் இரண்டு முக்கிய கட்சிகள். தற்போது திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் முக்கியத்துவம் பெற்றுள்ளன. ஆனால் பீகார் தேர்தலுக்கு பிறகு திமுக கூட்டணி கட்சிகளிடத்தில் கரார் காட்ட தொடங்கியுள்ளதாம். குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு 40 தொகுதிகள் வரை அவர்கள் கேட்டு வரும் நிலையில் 10 முதல் 15 தொகுதிகள் மட்டுமே தர முடியும் என்று திமுக கூறி வருகிறார்களாம். இதன் காரணமாக காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் விஜயுடன் கூட்டணி வைக்கலாம் என்று ராகுல் காந்தி இடத்தில் கூறியதை அடுத்து அவரும் விஜயை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அதனால் இன்னும் ஓரிரு மாதங்களில் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்துடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்துவிடும் என்று கூறப்படுகிறது. இதனால் திமுகவின் கதையே கந்தலாகிவிடும் என்று தெரிகிறது. அது மட்டுமின்றி dr.ramadoss ஐ திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று இன்னொரு பக்கம் mk.stalin திட்டம் தீட்டுகிறார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் விசிக வெளியேறி விடுவோம் என்று தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார் thirumavalavan. இதன் காரணமாக தற்போது mk.stalin க்கு இரண்டு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ், விசிக என்ற இரண்டு கட்சிகளும் வெளியேறினால் திமுக கூட்டணியே ஆட்டம் கண்டு போகும். குறிப்பாக திமுக அதிமுக கூட்டணி போன்று விஜய் தலைமையிலும் ஒரு வலுவான கூட்டணி உருவாகிவிடும். அதோடு ராகுல் காந்தியும் விஜயும் இணைந்தால் சிறுபான்மையினரின் பெரும்பாலான ஓட்டுகளை தங்கள் பக்கம் இழுத்து விடுவார்கள். அதனால் திமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் என்று தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில்தான் இதுவரை அதிமுகவின் முக்கிய தலைவர்களை திமுகவுக்கு தட்டி தூக்க வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டி வந்த mk.stalin இப்போது கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதிலும் தீவிரம் காட்ட தொடங்கியுள்ளார்களாம். திமுக கூட்டணி கட்சிகள் அதிமுக பாஜக பக்கம் செல்ல மாட்டார்கள் என்றாலும் விஜய் பக்கம் கண்டிப்பாக செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதனால் திமுகவில் ஒரு அமைச்சர் குழுவை உருவாக்கி அவர்களிடம் கூட்டணி கட்சிகளை வெளியேற விடாமல் தடுத்து நிறுத்தி வைக்கும் பணிகளை ஈடுபடுமாறு அறிவுறுத்தியுள்ளார்களாம். குறிப்பாக இப்போதே குறைவான தொகுதிகளை தருவோம் என்று அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்காமல் தேர்தல் நெருங்கும் போது பேசிக்கொள்ளலாம். குறிப்பாக இந்த முறை தேர்தல் நிதி கூட்டணி கட்சிகளுக்கு அதிகமாக கொடுக்கப்படும் என்று சொல்லி அவர்களை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவும் உத்தரவிட்டு உள்ளாராம் mk.stalin. அடுத்த செய்தி, தமிழ்நாட்டில் வீசும் பீகார் காற்று, அதிரடி காட்டிய பிரதமர் modi.
நேற்று பிரதமர் modi கோவையில் நடைபெற்ற தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாட்டை தொடங்கி வைத்தார். அதையடுத்து 10 விவசாயிகளுக்கு விருது வழங்கினார். இதன் பிறகு அவர் பேசும்போது, PR பாண்டியனின் பேச்சு சிறப்பாக இருந்தது. ஆனால் அவரின் உரையை முழுமையாக என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சிறுவனாக இருந்தபோதே தமிழ் கற்றிருக்கலாம் என்று தோன்றியது. என்றாலும் அவரது உரையை மொழியாக்கம் செய்து கொடுக்குமாறு ஆளுநர் ரவியிடம் கேட்டிருக்கிறேன். மேலும் இந்த அரங்கிற்குள் நான் வந்தபோது விவசாயிகள் தங்களது தோளில் இருந்த துண்டை கையில் எடுத்து சுழற்றினார்கள். அதை பார்த்ததும் பீகார் காற்று தமிழ்நாட்டில் வீசுகிறதோ என்ற எண்ணம் ஏற்பட்டது. அதோடு மண்ணின் நலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க இயற்கை வேளாண்மை உதவியாக இருக்கிறது. அதனால் இந்த விவசாயத்தை ஊக்குவிப்பதில் பாஜக தீவிரம் காட்டுகிறது. தமிழ்நாட்டின் 35,000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் இயற்கை விவசாயம் நடக்கிறது. அதோடு விவசாயம் என்பது நம்முடைய பாரம்பரியத்தில் பிறந்தது என்று பேசினார். மேலும் நேற்று பிரதமர் modi வந்தபோது தமிழக ஆளுநர் ரவி, எடப்பாடி பழனிசாமி, SP Velumani, பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆகியோர் வரவேற்றார்கள். அப்போது அண்ணாமலை எலுமிச்சப்பழம் கொடுத்து வரவேற்றார். அதையடுத்து அவரது தோளில் தட்டியபடி அவரிடத்தில் சிறிது நேரம் பேசினார் modi. அதையடுத்து AC Shanmugam அவரை சந்தித்தார். அதோடு நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், GK Vasan உள்ளிட்ட பலரும் நேற்று பிரதமர் modiயை வரவேற்றார்கள். அதோடு பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் 21வது நிதியை நேற்று விடுவித்தார் modi. அதன் மூலம் 9 கோடி விவசாயிகளுக்கு 18,000 கோடி உதவித்தொகை வழங்கப்பட்டது. மேலும் நேற்று பிரதமர் modi புட்டபர்த்தி விழாவுக்கு சென்றதால் இந்த விவசாயிகள் மாநாட்டுக்கு வருவதற்கு 1 மணி நேரம் தாமதமாகிவிட்டது. அதனால்தான் பேச தொடங்குவதற்கு முன்பு விவசாயிகளிடத்தில் அவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
modiக்கு தமிழக விவசாயிகள் கொடுத்த வரவேற்பால் பலத்த அதிர்ச்சி அடைந்த mk.stalin. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதை அடுத்து பாஜகவுக்கு எதிரான அரசியலை இன்னும் பெரிய அளவில் முன்னெடுக்க தொடங்கியிருக்கிறார் mk.stalin. குறிப்பாக நேற்று பிரதமர் modi கோவைக்கு வந்து விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்போது 3 மாதங்களுக்கு ஒரு முறை விவசாயிகளுக்கு வழங்கும் 2000 ரூபாய் நிதியை அவர் விடுவித்தார். அதோடு தமிழ்நாட்டிலும் பீகார் காற்று வீச தொடங்கியிருக்கிறது என்று பேசினார் modi. அவரது இந்த பேச்சு mk.stalin கடுமையான அதிர்ச்சியை கொடுத்தது. அதனால் நேற்று அவர் கோவையில் பேசியதை அடுத்து இன்று திமுக சார்பில் அதே கோவையில் மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை பாஜக அரசு நிராகரித்து விட்டதாக சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்கள் modiக்கு வரவேற்பு கொடுத்துவிடக் கூடாது என்பதற்காக உடனுக்குடன் ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அவருக்கு எதிரான அரசியலை mk.stalin செய்து கொண்டே வருகிறார். அதோடு தனது எக்ஸ் பக்கத்திலும் கோவை மதுரை நகருக்கான மெட்ரோ ரயில் திட்டம் நிராகரிப்பு, SIR மூலம் வாக்குரிமை பறிப்பு, மக்களாட்சி மாண்பை மதிக்காத ஆளுநர், இடஒதுக்கீடு ஓரவஞ்சனை, தமிழ் மொழிக்கு எதிராக இந்தி திணிப்பு என்று பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாகவும் தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறார் mk.stalin. ஆனால் மதுரை கோவை மெட்ரோ திட்டத்தை மத்திய அரசு நிராகரிக்கவில்லை என்று திமுகவின் பொய் பிரச்சாரத்துக்கு எதிராக மத்திய ரயில்வே அமைச்சர் உடனடியாக அதற்கு மறுப்பு செய்தி வெளியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.